ஒப்பந்தத்தில் தெளிவாக இருக்கிறது. இதுவரை அவர் விமர்சித்த அனைத்தை பற்றியும் விவாதத்தில் எடுத்துக் கொள்ளப்படும். Quran உக்கு மாற்றமான Hadhees ஐ ஏற்பதாண்டு இன்னொரு தலைப்பு இருக்குது. அதுல நிறைய விஷயங்கள் விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம் இருக்கிறது.
முதல் விஷயத்தை
ஆனா தர்ஜுமா தொடர்பாக இவர் இதை சொன்னாரா இல்லையா? தர்ஜுமாவுல இதுதான் மிகப்பெரிய தவறு என்று அவர் சொல்லி இருக்கிறார். அதை வந்து நம்ம கேட்டா அது அடுத்த தலைப்பில் அது வரும் அப்படிங்கிறார். அடுத்த தலைப்புல வர்ற விஷயங்கள் இந்த தலைப்புக்கும் பொருத்தமானதா இருந்தா வரத்தான் செய்யணும். ஒரு விஷயம் ரெண்டு தலைப்புக்கு பொருத்தமா இருக்கும். அவருடைய ஆர்குமெண்ட் என்ன? என்னுடைய Quran உடைய தமிழாக்கத்தில் தப்பான செய்தி சேர்த்துட்டேன், இதான் பாரதூரமான விஷயம், இதைத்தான் முதல்ல பேசி தீர்க்கணுங்கிறாரு. அப்ப தப்பான விஷயத்தை சேர்த்துட்டேங்கிறதுக்கு ஒரு முத முதல்ல எடுத்து வச்ச விஷயம் என்னன்னு கேட்டா, சாலிம் என்பவர் வந்து பால் குடிச்ச விஷயத்தான் எடுத்து வைக்கிறாரு. ரொம்ப அதாவது எப்படின்னு கேட்டா, சாலிம் என்பவர், அந்த விவரத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன், இந்த புஸ்தகத்துக்கு நான் பதில் சொல்றேன். சாலிம் என்பவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு இளைஞர். இளைஞராக இருக்கிறவர் வந்து சகுலா என்பவங்களுடைய வீட்டுல இருக்கிறாங்க. சகுலா என்பவருடைய வீடுனா என்ன? அபூ ஹுதைஃபா என்பவருடைய மனைவி தான் சகுலா. அவங்க வீட்டுல வந்து வந்து போய் கொண்டிருந்தாரு Hadhees ல இருக்கிறது, அதை விமர்சிச்சிருக்கிறார். அந்த மாதிரி வார்த்தை Hadhees ல இருக்கிறது. அந்த சகுலாங்கிறவங்க உங்களுடைய பிள்ளைகள் வளர்ப்பு பிள்ளையா இருக்கக்கூடாது, பெத்தவங்க தான் புள்ள அப்படின்னு அந்த வசனம் இறங்கின பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி சாலிம் வந்து பெரிய ஆளா இருக்கிறாரு, வளர்ந்துட்டாரு, தாடி உள்ளவரா இருக்கிறாரு, அதனால நான் வந்து அவர் வீட்டுக்குள்ள வந்து போறது வந்து என் கணவருக்கு பிடிக்கல, இளைஞரா இருக்கிற காரணத்தினால அவருடைய முகத்துல நான் ஒரு அதிருப்தியை காணுகிறேன். இதெல்லாம் Hadhees வாசகங்கள் இருக்கிறது. அப்ப இதை பார்த்த உடனே என்ன ஆகுறாங்கடா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ வந்து அவருக்கு பால் ஊட்டு, அருள் ஈஹி, நீ அவருக்கு பால் ஊட்டு, அவங்க உனக்கு அம்மாவாயிருவாங்க, அவர் வந்து உனக்கு பிள்ளை ஆயிருவாரு, பிள்ளை ஆயிட்டா என்னவாக தனியா வரலாம் போகலாம், பிள்ளையும் தாயும் ஒன்னா இருக்கிற பத்தி ஏதாவது கொஸ்டின் ஆகுமா? அவர் அந்த வெறுக்கிறதுக்கு நியாயம் இல்லாம போயிரும் என்று பல Hadhees கள் வந்து முஸ்லீம்ல இன்னும் பல நூல்கள்ல இருக்குதுங்க. இதை வைத்துக் கொண்டு இதுதான் வந்து அகல Quran உக்கு இவர் இடம் தந்து விட்டார், பயங்கரமான ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டார் அப்படிங்கிறது அது பெரிய விஷயமாக திரும்ப திரும்ப பல இடங்களில் அவர் பேசிய விஷயமாக இந்த பாலூற்ற மேற்று தான் இருக்கிறது. அப்ப இந்த பாலூற்ற மேற்றை நான் Quran ல தப்பா எழுதியிருக்கிறேன். வாதம் என்ன? இந்த பாலூற்ற மேற்று என்பது நான் ஏற்றுக்கொள்ள கூடாத Hadhees எழுதியிருக்கிறேன். அவர் அதை தவறு விமர்சிக்கிறார். அப்ப நான் Quran ல எழுதின விஷயத்தை பேசுறேன், எழுதாத ஒரு விஷயத்தை நீங்க சொன்னாதான் அது அடுத்த தலைப்புல வருதுன்னு சொல்லணும். Quran ல தர்ஜுமாவில் எதை நான் எழுதியிருக்கிறேனோ, எதை நீங்கள் கண்டுபிடித்திருக்கிறீர்களோ, எதை விமர்சித்திருக்கிறீர்களோ அந்த விஷயங்களை எடுத்தா அது அடுத்த தலைப்புல பாத்துக்கிறோம் அப்படிங்கிறாரு. அடுத்த தலைப்புலையும் பார்ப்போம். அடுத்த தலைப்புல பார்க்க வேண்டிய விஷயங்களுக்கு இது தேவைப்படுமானால் அடுத்த தலைப்புலையும் பார்ப்போம். இந்த தலைப்புல பார்க்க மாட்டோம்னு சொல்ல முடியாது, பதில் சொல்லி ஆக வேண்டும். அதுல என்ன வருதுன்னு கேட்டா, மார்பகத்துல பால் குடிச்சா பிடிக்குமா? சாலிம் Hadhees விகாரமா PJ சொல்லி இருக்கிறாரு. அதுக்கு கறந்து கொடுத்து அர்த்தம் வச்சுக்கணுமா? எப்படி கொடுக்கணுமா? பால் கொடுத்தாங்கன்னா என்ன அர்த்தம்? அது கறந்து கொடுத்த போடுங்க.
ஒரு புதிய வார்த்தையை வந்து அவங்க நுழைக்கிறார்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது வந்து பால் கொடுங்கிற சொன்னதை இவர் இன்னொரு சேர்க்கிறாரு. மார்பகத்துல பால் கொடுக்க வச்சா மட்டும் அது அவருக்கு பிடிக்குமா? இந்த வார்த்தையை எக்ஸ்ட்ரா சேர்க்கிறாரு. இந்த வார்த்தைய இந்த வார்த்தை எக்ஸ்ட்ரா அது சொல்ல தனியா சேர்க்கிறானுங்க. அந்த அங்க மட்டும் அவருக்கு வந்து பிடிக்குமா அப்படின்னு.
ரெண்டாவது, நேரடியாக அது பால் குடிக்கிறதுங்கிறதுக்கு என்ன இல்லைங்க, எந்த விதமான ஆதாரம் இல்லை. அப்ப எடுத்து கறந்து குடிச்சா அது வந்து சட்டமாயிருமா, அது அந்த தடை வருமா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரத்யோகமாக ஒரு ஆளுக்கு அனுமதி கொடுக்கும்போது இது ஒரு அனுமதி என்ன கிடையாது, பெரிய விஷயம் கிடையாது.
அஞ்சு கறந்து கொடுத்தார்கள் அர்த்தமா? பால் குடிக்கணும்னு அது வந்து என்ன அர்த்தம் தெரியுமா? அது கறந்து கொடுத்த எல்லாரும் சொல்லுங்க. அப்ப இல்ல அவர் திருப்பி சொல்றாங்க. அப்ப கறந்து கொடுத்ததுங்கிற ஒரு அர்த்தம் அது செஞ்சுக்கலாம். அது சாலிம் மட்டும் காசு, அதாவது சாலிமுக்கு மட்டும் பிரத்யேக அனுமதினு வச்சுக்கிறேன்னு இதை வச்சு இதை மறுக்க கூடாது என்று அவர் வந்து அதுல வந்து கடுமையான முறையில விமர்சனம் செய்திருக்கிறார். இது நம்ம என்ன கேட்கிறோம்னு கேட்டா, கறந்து கொடுத்ததாக சொன்னது யார் உங்களுக்கு சொன்னது? கறந்து கொடுத்தார்கள் என்று நீங்க ஒரு சொந்தமா ஒரு கருத்தை சொல்றீங்களே, அது Quran ல அந்த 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 Hadhees ல வரக்கூடிய வார்த்தைக்கு அந்த அர்த்தம் இருக்குதா? கறந்து கொடு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனா அது எப்படி வருது? கறந்து கொடுத்ததாக இவர் சொல்ற ஒன்னையும் பார்த்துக்கிறங்க. கறந்து கொடுக்கிற விஷயமாக ஒண்ணு சொல்லியிருக்கிறாரா? அகராதி எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா, இப்ப அகராதி வந்தார்ல, அதுக்கடுத்து அந்த அகராதியை சொல்லிக்கிட்டேன். ரலாத்துங்கிற வார்த்தை அதில் பயன்படுத்தப்படுகிறது. ரலாத்து என்ற வார்த்தை, அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் வைக்கும் பொழுது ஒண்ணு Hadhees துணையோட விளங்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தஹ்ருமுல் மஸ்ஸத்து வலல் மஸ்ஸத்தான். ஒரு தடவை மஸ்ஸனா உறிஞ்சி குடிப்பது, மார்பகத்துல வாய் வைத்து உறிந்து ஒரு தடவை குடிப்பதோ இரண்டு தடவை குடிப்பதோ தாய் பிள்ளை என்ற உறவை ஏற்படுத்தாதுன்னு மஸ்ஸத்து தான். அந்த உறிஞ்சி கொடுப்பதுதான் தாய் பிள்ளைங்கிற உறவுக்கு உரிய காரணம். அஞ்சு தடவை இருந்தா தான் தாய் பிள்ளைன்னு வரும். ஒரு தடவை உறிஞ்சி குடிச்சா அது வராது, ரெண்டு தடவை உறிஞ்சி குடிச்சா வராதுன்னு சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஸத்து என்ற வார்த்தை போடுகிறார்கள். மஸ்ஸத்து என்றால் மார்பகத்தில் வாய் வைத்து பால் அருந்துதல் என்று அர்த்தம். அதுதான் சட்டத்தை உண்டாக்கும், கறந்து குடிக்கிறது வராது. அதே மாதிரி வந்து இது வந்து முஸ்லீம்லயே வரக்கூடிய ஒரு Hadhees இது. அது மாதிரி வந்து இன்னொரு Hadhees மோஜமுல் அவுசத்துல சையான Hadhees வருகிறது. அமிசீஹி, நீ அவருக்கு மார்பகத்துல வாய் வைத்து நீ பால் கொடு, தஹ்ருமி அலைஹி, அவருக்கு நீ ஹராமாகி விடுவாய் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே சாலிம் விஷயத்துக்கு அருளிங்கிற வார்த்தைக்கு பதிலாக அமிசிங்கிற வார்த்தையை சொன்னதாகவும் Hadhees இருக்கும் பொழுது இவர் என்ன செய்கிறார்? என்னுடைய இந்த தர்ஜுமாவுடைய இந்த விளக்க குறிப்பை மறுப்பதற்காக வேண்டி கறந்துதான் குடிச்சாங்க என்று ஒரு அர்த்தம் செய்கிறார். சுயமா செய்கிறார், எந்த ஆதாரமும் இல்லாமல் செய்கிறார். அது மாத்திரம் இல்லாம அகராதி எடுத்து பாத்தீங்கன்னா மோஜமு லொகத்துல் ஃபுகஹாவுல இருக்கிறது ரலா என்றால் மஸ்ஸதிய, ரலா என்ற அந்த அரபு சொல்லுக்கு வந்து மார்பகத்தில் வைத்து உறிஞ்சு குடித்தான், அதான் அர்த்தம். அதே மாதிரி வந்து அல் மத்தலாங்கிற அகராதி நூல்ல இருக்கிறது அர் ரவாவு மஸ்ஸுஸ்ததி, ரலா என்கிற வார்த்தை வந்து மார்பகத்துல பால் குடிப்பதுதான். ரலா சபியு சதிய, ஒரு குழந்தை வந்து மார்பகத்திலே பால் அருந்தினான். இது மாதிரி இம்ராத்துன் முருந்தி கொண்டு எப்ப சொல்லுவோம்னு கேட்டா, இதா காணத்து துருந்தி வலதகா சாத்தன் பாத சாத்தின், கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா குழந்தைக்கு பால் கொடுத்துக்கிட்டே இருப்பாள, அவளுக்கு அந்த வார்த்தை சொல்லப்படும். இன்னும் சொல்ல போனா இதா கான சதியுகா ஃபீ பமி வலதிகா, அவருடைய மார்பகம் குழந்தையுடைய வாய்க்குள்ள இருந்தா தான் ரலாங்கிற வார்த்தை சொல்லப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து மத்தல இருக்கிறது, மூஜமுல் வசீத்துங்கிறதுல இருக்கிறது. அதுலயும் இம்தச சதியகா அவ லராகா, ரலாவுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா அவருடைய மார்பகத்துல உறிஞ்சி குடிச்சான் என்பதுதான் அர்த்தம். அதே மாதிரி Quran ல ஆதாரம் காட்டுறாங்க. அதுல ஹர்ரம்னா அலைஹில் மராலிய, மூசா நபிக்கு பால் ஊட்ட பெண்கள்லாம் வரும் பொழுது அந்த தாய் பால் ஊட்டுற தாய்மார்களை எல்லாம் ஹராமாக்கி விட்டு அவங்க அம்மாட்ட மட்டும் பால் குடிக்கிற மாதிரி செய்தோம். அந்த மூசா நபி சம்பவம் அது சொன்ன விவாதத்துல அவ்வளவு விவரமா சொல்ல முடியாது. அதே மாதிரி வந்து சுபுலு சலாம்ல சொல்றாரு, வலா யஹ்ஃபா அன்ன ரலாத்த லுகத்தன் இன்னமா தஸ்துக்கு அலாமன் கான ஃபி சின்னி சிகரி, சின்ன வயசில் உள்ளவருக்கு தான் அது பொருந்தும் ரலாத்துங்கிறது. அலல் லுகத்தி வரதத்து ஆயத்துல் ஹவுலைனி, இந்த லுகத்துப்படிதான் இரு வருடங்கள் பால் ஊட்டுவார்கள் என்ற வசனம் கூட வந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. சரஹு ஜர்கானில கூட என்ன செய்யறாருன்னு கேட்டா, லாஹி வய்யதஹு பாதுஹும் பி அன்ன லாஹிரல் ஹதீஸி அன்னஹு ரலஅ மின் சதீஹா, மார்பகத்தில் இருந்தான் பால் குடித்தார்னு அந்த Hadhees சொல்லுது. உறிஞ்சி அதாவது கறந்து குடிக்க சொன்னாங்கன்னு இவர் அந்த அதை நியாயப்படுத்துறதுக்கு அது எப்படி அந்நிய பெண்ட பால் குடிக்கிறதுன்னு கேள்வி வரும் இல்லையா? அதை மறைக்கிறதுக்கு என்ன பண்றாருன்னு கேட்டா அந்த விளக்கங்கள்ல சொல்லி இருக்கிறாரு, அது வந்து கறந்து குடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறாரு, வாயை வச்சு குடிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அதனால அந்த ஹதீஸை மறுக்க வேண்டியது இல்லைங்கிறாங்க. ஆனா அதுக்கு ஹதீஸ்ல பார்த்தா கூட அது கறந்து குடித்தது அல்ல. அந்த Hadhees சொல்வது வந்து கறந்து குடித்ததை சொல்லல. ஏன்னு கேட்டா ரசூலுல்லாஹ் பால் குடிக்க சொன்னாங்கல்ல, பால் கொடுக்க சொன்னாங்கல்ல, அப்ப அந்த அம்மா கேக்குறாங்க, கைஃப உறுதி, நான் எப்படி அவருக்கு பால் கொடுப்பேன்? ஒவ்வொரு ரஜுலும் கபீரும், அவர் பெரிய ஆளா இருக்கிறாரு, கறந்து குடிக்கிறது பெரிய ஆளா இருந்தா சின்ன ஆளா இருந்தா என்ன? அந்த அம்மாவை பால் குடிக்க சொன்ன அந்த அம்மா என்ன கேக்குறாங்க, அவருக்கு போய் பால் குடிக்க சொல்றீங்க, கொடுக்க சொல்றீங்களா, அவர் பெரிய ஆளா இருக்கிறாரு. இவர் சொல்ற கறந்து கொடுக்கிற அர்த்தமா இருந்தா டப்பாவுல கறந்து கொடுக்கறது பெரிய ஆளா இருந்தா சின்ன சின்ன ஆளா இருந்தா என்ன? அப்ப பெரிய ஆளா இருக்கும் போது கறந்து எப்படி கொடுக்க, வாயில கொண்டு எப்படி வைக்கிறது என்கிறது அந்த அம்மாவுடைய கேள்வி. இந்த கேள்வியை கேட்ட இதுவும் இதுவும் விளங்குது கறந்து குடிக்கிறது இல்லைன்னு. பஸ்ஸமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு இதை கேட்ட ரசூலுல்லாஹ் சிரிக்கிறாங்க. எதுக்கு சிரிப்பாங்க? இயல்பான ஒரு செய்தி சிரிப்பாங்களா? சிரிக்க மாட்டாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, அது அலிம்து அன்னஹு ரஜுலுன் கபீருன், பெரிய ஆள் தான் எனக்கும் தெரியும், குடு அருளை, நீ வந்து மார்பகத்தில் வாயை வைத்து பால் குடு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்க, அப்படிலாம் கிடையாது என்று என்னுடைய தர்ஜுமாவில் எழுதினதை பொய்யாக்குறதுக்காக வேண்டி கட்டும் கோபத்தோடு இந்த விஷயத்தை விமர்சிக்கிறார். அது மாத்திரம் செய்யல, அருளையின் ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே அந்த அம்மா கேட்கிறாங்க, இன்னஹு ஊலஹியத்தின், அவர் தாடி உள்ள ஆளா இருக்கிறார், அவருக்கு எப்படி நான் பால் கொடுப்பேன்? அவர் தாடி வச்சிருக்கிறார், அவருக்கு எப்படி நான் பால் கொடுக்கிறது என்று கேட்ட உடனே நீ குடு அருளையி. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்லல, கறந்து குடுன்னு சொல்லல, பெரிய ஆளுன்னு சொன்னோன்னே என்ன செஞ்சிருக்கணும்? அப்படி பெரிய ஆளா அப்படின்னா கறந்து கொடுத்திருப்போம்னு சொல்லல. அருளி மறுபடியும் மார்பகத்தில் வைத்துக் கொடு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கும் பொழுது இவ என்ன செய்யறாங்கன்னு கேட்டா கறந்து குடித்தார்கள் என்று அதுக்கு விளக்கம் வைத்துக் கொள்ளலாம். அதனால இவர் இந்த Hadhees ஐ மறுத்து தப்பு. நான் அந்த Hadhees தவறுன்னு சொல்லியிருக்கேன்ல, அதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்கணுமா? கறந்து குடிக்கிற அர்த்தம். அதை விட முக்கியமானது தெரியுமா? கறந்து குடிக்கிறது தான் அர்த்தம் எல்லாரும் சொல்லியிருக்காங்களாம். இந்த முப்பது பேர் இல்லைன்னு இருக்கிறாங்க. கறந்து கொடுத்ததுதான் அர்த்தம் என்று எல்லோரும் சொல்லி இருக்கிறார்கள். வேற என்ன செய்யறார் அவர்?